மனோஜ் கடையில் சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போ மனோஜோட ஃப்ரெண்டு அந்த மொட்டத்தில் வர்றாரு. வந்து என்னப்பா ஈ ஓட்டிகிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லைப்பா, இதாக இருக்குல்ல, கோடை காலமாக இருக்குல்ல, அதான் வந்து வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு. என்னப்பா நீ இப்படி சொல்கிற, கோடை காலத்தில் தானே ஏசி ஃபேன் எல்லோரும் வாங்குவாங்க, நீ என்ன இப்படி சொல்கிற? நான் ஒன்று சொல்கிறேன் கோச்சிக்காத மனோஜ், உன் ஒய்ஃபு போனாங்க, அவங்க வந்து கடையில் இருந்ததுனால தான் உனக்கு வந்து நல்லா வியாபாரம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ ஒய்ஃபு போனாலும் பாரு உனக்கு வியாபாரமே இல்லை. நானும் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் வரேன் மனோஜ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து கோடை காலமாக இருக்கிறதுனால தான் வியாபாரம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு மனோஜ் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை மனோஜ், நீ வந்து என்ன பண்ணு, உங்கள் ஒய்ஃபை போய் கூப்பிட்டு கடையில் கொண்டு வந்து உட்கார வை அப்படிங்கிறாரு. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்து நான் தனியாக பேசணும் மனோஜ்கிட்டேன்னு அந்த மொட்டை தலைவிட்ட சொல்கிறாங்க. அவர் சரி பேசுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்க சொல்கிறாங்க, ரோஹிணி என் மேலே தப்பு தான் மனோஜ், என்னை மன்னிச்சுக்க, நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இங்கே வந்து பேசாத, அம்மா பார்த்தா திட்டுவாங்க அப்படிங்கிறாரு. அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, மனோஜ்கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க, உன் கூட கடைசி வரைக்கும் இருக்க போகிறது நான் தான், உங்கள் அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன எங்கள் அம்மாவை சாக சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லை மனோஜ், புரிஞ்சுக்க, நான் தான் உன் கூட கடைசி வரைக்கும் இருப்பேன். நான் கடையில் இருந்தப்போ எப்படி வியாபாரம் ஓடிச்சு பார்த்தியா, இப்போ ஒன்றுமே ஓடலை, நீ எப்படி கடன்லாம் கட்டுவே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சாருக்கு எப்படி கடன் அடைப்ப அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாரு. அப்போ ரோஹிணி போயிடுறாங்க. சரி மனோஜ் நான் கிளம்புறேன், என்கிட்ட பேச விருப்பம் இல்லைல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்போ மொட்டத்தலை வந்து சொல்கிறாரு, இந்த பாருங்க ப்ரோ, உங்கள் ஒய்ஃப் சொல்கிறது உண்மை, நீங்கள் கடைசி வரைக்கும் இருக்க போகிறது பொண்டாட்டி தான் நம்ம கூட இருப்பாங்க, அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. நீங்கள் தான் அம்மா அம்மா நில்லுங்க, வேணான்னு சொல்ல, அம்மா வேணும் அப்பா வேணும் எல்லோரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கேருந்து வீட்டுக்கு போகிறாரு. மனோஜ் வீட்டுக்கு போயிட்டு ரோஹிணி ரோஹிணின்னு கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரு. என்னடா அவள்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டியா, நீ போம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கிட்ட விஜயா கிட்ட, என்ன போம்மாங்கிற? ஆமாம்மா, அவள் இன்னைக்கு கடைக்கு வந்தா, கடைக்கு வந்து எனக்கு வந்து உண்மையை புரிய வச்சாம்மா, என் கூட கடைசி வரைக்கும் இருக்க போகிறது அவள் தானே, அப்போ அதனால் வந்து அவள் எனக்கு வேணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்து வந்து முத்து மீனா எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, அந்த பெல்ட்டி அடிச்சிட்டா இருப்பாருங்க உங்கள் பையன் அப்படிங்கிறாங்க சுருதி. நீ வாயை மூடு, இந்த பணக்கார பைத்தியத்துக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை, எதையாவது பேசிக்கிட்டு அப்படிங்கும்போது அவங்க கரெக்டாக தாம்மா பேசுகிறாங்க சுருதி, நீ கரெக்டாக தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இனிமேல் நான் வந்து ரோஹிணியை பகைச்சிக்கணும்னு விருப்பம் இல்லைம்மா எனக்கு, அவள் எனக்கு வேணும், அவள் கூட தான் நான் வந்து வாழ போகிறேன், அவள் எனக்கு வந்து கடைசி வரைக்கும் அவள் தானம்மா என் கூட இருக்க போகிறா, நீயா இருக்க போகிற அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து சாக சொல்கிறியாடா அப்படின்னு கேட்குது விஜயா. ஏதோ ஒன்றுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரோஹிணின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போகிறாரு. எல்லாம் இது தான் பாத்தியா விஜயா, என்னைக்கு இருந்தாலும் அவன் புத்தியை காமிச்சிட்டான் பார்த்தியா, அவனே இப்படித்தான் மனோஜ், புரிஞ்சுக்க, அவங்களாம் வந்து சின்னஞ்சிறுசுவோ பேசுகிறாங்க, அவங்க சண்டை போடுறாங்க, எதுவும் பண்ணுறாங்க, நீ பிரித்து வைக்கணும்னு நினச்ச, ஆனால் பிரிக்க முடியலை பார்த்தியா, அதான் இது இது தலைவிதி விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அண்ணாமலை பாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா என்னமோ புள்ள புள்ள நீங்கள் கடைசியில் உங்கள் பேச்சே கேட்கல பார்த்தீங்களா, அவன் இப்படி தான் அவன் நினச்சிங்க. ஏதாவது யாராவது ஒன்று சொன்னால் உடனே அவன் வந்து இது பண்ணிவிடுவான். அடுத்து உங்களை மறந்துட்டான் பார்த்தீங்களா இப்போ அப்படிங்கிறாரு. கேட்ட விஜயா சரி சரி போ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து மனோஜ் என்ன பண்ணுறாரு, ரோஹிணிகிட்ட சாரி சொல்லிட்டு சேர்ந்துக்கிறாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, சீதா என்ன பண்ணுறாங்க, முத்துக்கு ஃபோன் அடித்து இவனை அவன் என்ன சத்யாவை காணுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற இது சீதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாமா, பரீட்சைக்கு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனான், ஆனால் இது வரைக்கும் வீட்டுக்கு வரல, என்ன ஆச்சுன்னு தெரியலங்கும் போது இவர் வந்து செல்வத்தை கூட்டிகிட்டு தேடிட்டு அலையும் போது ஒரு இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கிது. அது வந்து சிட்டி தான் கடத்திட்டான்னு தெரியுது. சிட்டி கடத்தின கையோடு என்ன பண்ணுறாரு முத்து, தேடி போகிறாரு, எங்கேயுமே இல்லை. கடைசியில் வந்து ஒரு ஆள் சொல்கிறாரு, அதாவது இவர் சொல்கிறாரு, அந்த போலீஸு சொல்கிறாரு சீதா கிட்ட, இந்த இடத்துல தான் அவன்ற ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு. முத்து வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாரு. அங்கே சிட்டி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆள் சொல்கிறான், சிட்டியோட ஆள் வந்து சொல்கிறான் முத்துக்கிட்ட, இந்த இடத்துல தான் வச்சுருக்கிறான் கடத்தி சத்யா, நான் தான் சொன்னேன்னு சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இல்லைடா இல்லைடா நான் சொல்லிக்க மாட்டேன்டா, நீ உதவுனத்துக்கு ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே என்ன பண்ணுறான், சிட்டி வந்து சத்யாவுக்கு வந்து போதை ஊசி போடுறதுக்காக, நீ எப்படி பரீட்சை எழுதுறேன்னு பார்ப்போம், உன் மாமா எப்படி வந்து காப்பாற்றுறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. என் மாமா வருவான்டா அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சத்யாவும் சொல்கிறாரு, என் மாமா வருவார் பாருடா, உனக்கு இருக்குடா அப்படிங்கும்போது இதோட வந்து முத்து வந்து சிட்டிக்கு வந்து ஒரு முடிவு பண்ண போகிறாரு. இதோட இனிமேல் வந்து சத்யா விஷயத்துலேயே முத்து மீனா விஷயத்துலேயே சிட்டி தலையிடாதவாறு சிட்டி என்ன பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தள்ள போகிறாரு. முத்து வந்து ஏற்கனவே வந்து என்ன பண்ணுறாரு, செல்வம் மூலியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. இந்த மாதிரி வந்து சிட்டி வந்து சத்யாவை கடத்தி வச்சுருக்கான், இன்றைக்கி பரீட்சை எழுதணும் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே போலீஸ்காரவங்களாம் அலர்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, தேடிக்கிட்டு போகிறாரு. தேடிட்டு போகிற இடத்துல அப்போ தான் வந்து அடைச்சி வச்சுட்டு அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, எட்டி உதைக்கிறாரு கதவை. கதவை உடச்சா அந்த அண்ணாந்து பார்க்குறாரு சிட்டி.